கதிரால அந்த விஷயத்தை யோசிச்சு கூட பார்க்க முடியாது சார்.
Case file sir.
மச்சான்.
அப்பா எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குப்பா. இவங்க என்னென்னமோ சொல்றாங்கப்பா.
சீனிவாசன் வக்கீலையும் பார்த்துட்டு வந்துடுவோம். செந்தில், உன்கிட்ட நம்பர் இருக்குல்ல? டேய் பழனி, பார்த்துக்கடா.
மச்சான்
ஏதாவது அவசரம்னு எனக்கு போ. டேய், இங்கேருந்து பார்த்துக்கங்கடா.
மாட்டாங்கடா, தைரியமா இருடா. நாம இங்க தான்.
அத்தை.
என் கண்ணு முன்னாடியே தர தரன்னு இழுத்துனா, ஆனா அவனை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களே. ஐயோ, ஒருவேளை என் முகத்துல முழிச்சிட்டு போனதுனாலதான்
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அவனை இப்படி புடிச்சிட்டு போயிட்டாங்களேடி. ஆகட்டும் போடி, என் புள்ள கஷ்டப்படுறதப்பா.
அவனுக்கு ஒன்னும் ஆகாது, கண்டிப்பா வந்துருவான். ஆகாது. நான் ஏங்கா கவலைப்பட போறேன்? எனக்கு பண்றத பத்தி அவனால யோசிக்க கூட முடியாது. இருக்காங்க விசாரிக்கும் போது அவன் எந்த தப்பும் பண்ணாத.
இல்ல நீ எனக்காக இப்படி பேசிட்டு இருக்கியா?
அவனை யார் நம்புறாங்களோ இல்லையோ, இல்ல அவன் கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவான். கண்டிப்பா வந்து
வா
ராஜி.
நீங்க எது?
எனக்கு தெரியும்டி, ஆனா போ
அவன் எந்த தப்பும் பண்ணாதவன்னு போலீஸ்காரங்களே அவனை கொஞ்ச நேரத்துல.
மாரி, ராஜிக்கு மட்டும்
இந்த வீட்டுல பிறந்துட்டால பின்ன அவ வாழ்க்கை எப்படி இருக்கும்?
கொஞ்ச நாளாவே அவ அழற கதிர போலீஸ் புடிச்சிட்டு போயிருக்காங்க. ஏதோ பொண்ணு
பாண்டி என்ன பிள்ளைகளை எப்படி வளர்த்திருக்காங்கன்னு நம்மளுக்கு. ஆனா கதிர் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாங்கக்கா. செய்யக்கூடிய
அதுதான் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது.
வீட்டு காலத்துக்கு தான் எங்களை இப்படி சோதிச்சுக்கிட்டே இருக்க போற. எனக்கு இப்படி ஒரு தண்டனை. அப்படி நான் என்ன பாவம் இல்ல பையன், நிச்சயமா அவன் தப்பு பண்ணிருக்க மாட்டான். பண்ணியா?
நான் என்ன பண்ணணும்? நானும் அந்த பொறுக்கிக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
பத்திரமா அந்த பொண்ணை அவங்க வீட்டுல போய் விட்டேன் சார். இதை தவிர சொன்னேனே சார், கதிரவன்னு.
எத்தனை நாளா வண்டி ஓட்டுற?
வண்டி ஓட்டிட்டு இருக்கேன் சார்.
ஓ, லீவ் ஃப்ரெண்ட்ஸோட போ போறேன்னு வீட்டுல சொல்ல சொல்லிட்டு எங்க டேய், அவங்க வீட்டுக்கு வரலன்னு அவங்க அப்பா சொல்றாரா?
விட்டேன் சார். சார் வேணான்னு சொல்லிச்சு.
புதுசு புதுசா கதை சொல்றானே ஐயா. இது தெருமுனையில இறக்கி விட்ட, எங்க கூட்டிட்டு போன?
சார்? அப்புறம் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு சார்.
அந்த பச யோ, இவன் தனி ஆள் இல்ல, இவன் ஃப்ரெண்ட்ஸோட
இல்ல சார். ஆனா அந்த பொண்ணுக்கு நிஜமாவே பிரச்சனை ஆயிருக்கு.
சொல்லு.
சும்மா கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஏங்க, இவங்க ரெண்டு பேர் யாரு? உங்க ஃப்ரெண்ட்ஸா?
வித்தியாசமா நடந்துக்கிறாங்க. எங்க கூட இன்னும் மூணு பேர் வர காணல் போலாமான்லாம் கேக்குறாங்க.
இல்ல, வண்டி நின்னுடுச்சு, என்னன்னு தெரியலையே. இங்கே வா.
இங்கே நிறுத்துங்க, இங்கே நிறுத்துங்க.
இல்லங்க, வீட்டுக்கு முன்னாடியே விட்டுருவோங்களே.
நாங்க எப்படி வேலை செய்யணும்னு நீ எங்களுக்கு சொல்லி தர்றியா? நானும் பதினேழு
சார் உண்மை
சொல்றா.
எனக்கு தெரியாது. காணாம போனதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல சார்.
உங்ககிட்ட இப்படி எல்லாம் பேசின இல்லன்னு வச்சுக்க, உன் வாயில இருந்து உண்மை வர வரைக்கும் விட மாட்டேன், அடிச்சே கொன்னுருவேன். சொல்ல போறியா இல்லையா? உண்மையை சொல்றா.
ஏண்டா நடக்கிறதுல நம்மளுக்கு சாத ஏண்டா கிழகு விழுந்த வீடு மாதிரி ஆயிடுமாடா? பாக்குறதுக்கே அது கண். தான் மருமகன்லாம் வேலைக்கு அனுப்புனா கடத்தல் கடத்தல் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கானோ. ஏண்டா அப்படிதான் நினைக்கிறான்.
அடிச்சா வா பார்க்கலாம்.
அடி அடிச்சுல பள்ளியில என்ன யோகித உனக்கு?
என்ன பேசுற? பார்த்து பேசு.
பா, ஒன்னும் இவரெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கல, அவனே ரா.
டேய், இதெல்லாம் இவன் போடுற நாடகம்டா. இப்ப அடுத்ததா உன் பையன் ஒரு பையன் ஆட்டே போட போறீங்களா? இல்ல அந்த உன் மகனே அந்த பொண்ணு ரெண்டா கல்யாணம் பண்ணிப்பானா?
யோ, ஏன் நான் ஒழுக்கமாத்தான் வளர்த்திருக்கேன்.
ஒழுக்கமா வளர்த்த பையனை அம்பிட்டு கேடு கட்டவங்களா நீங்க?
யாரையா கேடு கட்டுறீங்க? உன்னை எங்கே கழுத்து எடுத்து போட்டு போயிருக்க பாத்துக்க.
ஏய், மானம் கட்டவன்
யாரையா கழுத்து எடுத்து போட்டு
வெட்டு போடுடா. என் மேல கை
இல்ல உன் தம்பி
அண்ணா
பாண்டி அவன் பசங்களை நல்லாத்தான் வளர்த்திருக்கான்.
வண்டி ஓட்ட போறதா சொல்லிட்டு பொண்ணுங்களை கடத்துறதா உன் பையன் பண்ற வேலை.
நிறுத்திக்க, அவ்வளவுதான்.
டேய், வாய மூடு.
என் தம்பி ஒரு காலத்துலயும்
ஏய், உன்னதானே சொன்னா, உன் பிள்ளைங்க தானே சொன்ன.
சொல்லிக்கிட்டே இருக்கு,
உங்களை விட எங்க குடும்பத்தை எல்லாத்துக்கும் ஒழுக்கமும் பண்பும் இருக்கு. சொல்றேன், என் மகன் எந்த பொண்ணையும் கடத்தலையா?
அப்ப நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல. வீட்டு நாள் திருட ஒரு நாள் மாட்டிப்பான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவன் மாட்டிக்கிட்டான்.